நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல தொடர்பு குறித்து பேசுகிறார்கள். யாரோடெல்லாம் நமது தொடர்பு இருக்க வேண்டும், யாரோடு நாம் தொடர்பை குறைத்து கொள்ள வேண்டும். நட்பு என்பது ஒரு பெரிய ஆழமான விளைவுக்குரியது. அது நல்லதாக போனால் நிறைய பிரயோஜனம் அதிலே கிடைக்கிறது. நட்புக்கு ஆழமான தொடர்பும் விளைவும் இருக்கிறது. அது நல்லதானால், நல்லவர்களுடன் இருந்தால் நிறைய பிரயோஜனங்கள். அது உலகத்தோடு நின்று போகிற பிரயோஜனம் அல்ல, மறுமையிலும் நமக்கு பயனளிக்கிற பிரயோஜனங்களை அந்த நட்புகள் வழங்குகிறது. எனவே தோழமை என்பது ரொம்ப முக்கியம். கலீமுல் ஹஸ்ரத் ரூஹுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய நண்பர்கள் முரீதுகள் கேட்டாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் சீடர்கள், மன்னுஜாலிஸ், யாரோடு நாங்கள் தோழமை வைக்க வேண்டும், யாருக்கு அருகாமையில் அதிகம் நேரம் கொடுக்க வேண்டும்? அவங்க சொன்ன ஒரு முத்தாய்ப்பான வார்த்தை, யாருடைய பேச்சு இறை நினைவை தூண்டுமோ, யாருடைய பேச்சு அல்லாஹ்வின் நினைவை உங்களுக்கு தருமோ அவர்களோடு நீங்கள் அமருங்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. அவருடைய பேச்சு அல்லாஹ்வுடைய நினைவை நமக்கு தர வேண்டும். மந்திகுஹு திக்ரா, அவர் பேச்சு அல்லாஹ்வுடைய நினைவை தரணும். அந்த பேச்சை கேட்டால் அல்லாஹ்வோடு நமக்கு ஒரு நெருக்கம் கிடைக்கும். அந்த மாதிரியான மனிதர்கள் தான் நீங்கள் நட்பு வைக்க தகுதியானவர்கள், நீங்கள் சேர்ந்திருப்பதற்கும் சகவாசம் வைப்பதற்கும் தகுதியானவர்கள் என்கிறார்கள் கலி ஹஸரத் ரூஹுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப இன்னைக்கு நாம பழகிறவங்களை கொஞ்சம் கவனத்திலும் எடுக்க வேண்டும். அவங்களுடைய பேச்சுகள் எல்லாம் இறை நினைவை நமக்கு தந்து கொண்டிருக்க வேண்டும். மாசற்ற பேச்சுகள், அல்லாஹ்வை நினைவூட்டுகிற பேச்சுகள், அந்த பேச்சு அவர்களின் நாவில் புறப்படுமா? அவர்களோடு நமது நெருக்கத்தை கொஞ்சம் கூட்ட வேண்டும். அந்த மாதிரி மனிதர்களின் நெருக்கம் நமக்கு இரண்டு உலகத்திலும் பயனளிக்கும். சகவாசங்கள் எல்லாம் எங்கோ அது காலத்தை கழிப்பதாக, நேரத்தை வீணடிப்பதாக, ஏதோ ஒரு ஜாலியாக கழிவதாக மாத்திரமாக்கிக் கொள்ளக்கூடாது. அவங்களோடு ஒரு பத்து நிமிடம் நான் போய் இருப்பேன் என்றால் அவங்க நாவில் வரும் வார்த்தைகள் இறை நினைவை நமது உள்ளத்தில் அது பளிச்சிட வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள் சகவாசம் கொள்ள தகுதியானவர்கள் என்கிறார்கள்.